இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஐபிஎல் சீசன் அப்படிங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் போயிட்டுருக்கு. இப்போ லீக் போட்டிகள் பார்த்தோன்னா இது வரைக்கும் நாற்பத்தி ஏழு போட்டிகள் முடிவடைஞ்சதாலும் கூட இதுக்குள்ளேயே நிறைய போட்டிகளில் நம்ம டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்கு மேலே அதிகமான ஸ்கோர்ஸை வந்து பார்க்க முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் பத்து சதங்களுக்கு மேலே வந்து பேட்ஸ்மேன்ஸ் அடிச்சிருக்கும் போது இந்த ஐபிஎல் சீசன் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொடராக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழாவது லீக் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எதிர்த்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ண டெல்லி அணியினுடைய கேப்டன் ரிஷப் பண்ட் வந்து பேட்டிங்கை தேர்வு செஞ்சார். ஸோ டெல்லி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் இந்த சீசன் அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அமையல, தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மீண்டு வந்த அந்த அணி பார்த்தோன்னா கடைசி ஐந்து போட்டிகளில் நான்கு வெற்றிகளை பதிவு செஞ்சு ஒரு சூப்பரான ஒரு கம்பேக் கொடுத்ததுனால ஸோ டெல்லி அணி மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு அதிகமாகவே இருந்தது. பட் நேற்று அந்த எதிர்பார்ப்பை வந்து அவங்க நிவர்த்தி செய்யலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓப்பனிங்கே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே சுமாராக தான் இருந்தது. பிருத்திவிஷா அண்ட் மெக்கர்க் மெக்கர்க் மேலே நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது, ரொம்பவே அட்டகாசமாக விளையாடிட்டு இருக்காரு. பட் நேற்று முதல்ல அவருடைய விக்கெட் பார்த்தோம் அப்படின்னா மிச்சல் ஸ்டார்க் சக ஆஸ்திரேலிய வீரர் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அவர் பேட்லேருந்து பெருசாக நேற்று வந்து ரன்ஸ் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா அணியினுடைய வைபவ் அரோரா அவங்களுக்கு வந்து பவர் பிளேஸில் ரொம்பவே சிறப்பாக பந்து வீசிட்டு இருக்காரு வைபவ் அரோரா. நேற்றும் பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவிஷா அண்ட் ஷாய் ஹோப் இவங்க ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் பவர் பிளேலேயே ரெண்டாவது மற்றும் நான்காவது ஓவர்களில் வந்து வீழ்த்தி கொடுத்தாரு வைபவ் அரோரா. ஸோ வைபவ் அரோரா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐபிஎல்ல இது வரைக்கும் பவர் பிளேஸில் அதிக விக்கெட்ஸ் எடுத்த பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் ட்ரெண்ட் போல்ட் மற்றும் கலீல் அகமது இவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து முதல் இடத்துல இருக்காரு. பவர் பிளேயில் மட்டும் இது வரைக்கும் ஏழு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தி கொடுத்துருக்காரு வைபவ் அரோரா. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி ஹர்ஷித் ராணாவும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு. அவரும் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேலேயே அபிஷேக் பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் அபிஷேக் போரலோட விக்கெட்டை வந்து நேற்று எடுத்து கொடுத்தாரு. ஸோ டெல்லி அணி பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பவர் பிளேக்குள்ளேயே மூன்று நான்கு விக்கெட்டுகள் இழந்ததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை மீட்கும் முயற்சியில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்து நேற்று நல்லா ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அந்த டீமில் முதல்ல வந்து டாப் ஆர்டரில் எல்லாருமே கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் அவர்கிட்டேருந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஒரு ஸ்கோர் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது தேவையில்லாமல் அவரோட விக்கெட் வந்து விட்டுட்டார். இருபது பந்துகளை சந்திச்ச ரிஷப் பண்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸஸோட இருபத்தி ஏழு ரன்கள் அடித்தார். அதுக்கப்புறம் அவருடைய விக்கெட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி வீழ்த்தி கொடுத்தாரு. ஸோ மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டே வருண் சக்கரவர்த்தியோட அந்த ஸ்பெல் அப்படி சொன்னோம். ஏன்னா அவர் ஏற்கனவே பார்த்தோன்னா அவர் வீசின முதல் ஓவருடைய முதல் பந்திலே பண்ட் வந்து அவுட் ஆயிருக்கணும். பட் ஆனால் ஈஸி ஒரு கேட்ச் வந்து ஹர்ஷித் ராணா வந்து மிஸ் பண்ணார். ஸோ அதனால என்ன நெக்ஸ்ட் ஓவரை நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கு அடுத்த ஓவருடைய முதல் பந்திலே ரிஷப் பண்டோட விக்கெட்டை வீழ்த்தினாரு வருண் சக்கரவர்த்தி. ஸோ அதுக்கு அடுத்த ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ். ஸோ டெல்லி அணியை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டரில் பண்ட் அண்ட் ஸ்டப்ஸ் இவங்க ரெண்டு பேரை நம்பி தான் இருக்காங்க.
அவங்க தான் கடந்த போட்டிகளையும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் நேற்று இந்த ரெண்டு முக்கியமான விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தது வருண் சக்கரவர்த்தி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விக்கெட்டும் வீழ்த்தினார். மொத்தமாக நான்கு ஓவர்களை பார்த்தோன்னா வெறும் பதினாறு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார் வருண் சக்கரவர்த்தி. ஸோ வருண் சக்கரவர்த்தி கடந்த காலங்களில் கேகேஆருக்கு ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இந்த சீசன் அவரோட பெஸ்ட்டை வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்கல அப்படி சொல்லலாம். பெருசாக விக்கெட்ஸ் வந்து அவரால் வீழ்த்த முடியல. பட் நேற்று ஒரு கம்பேக் வந்து கொடுத்தாரு. ஒரு மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படி சொல்லலாம். ரொம்பவே நல்லா சிறப்பாக பந்து வீசினார். ஸோ டெல்லி அணி பார்த்தோம் அப்படின்னா பெருசாக இப்போ ஸ்டப்ஸும் அவுட் ஆயிட்டாரு, பண்ட்டும் அவுட் ஆகிட்டு இருக்கும்போது அக்ஷர் பட்டேலும் பெருசாக ஸ்கோர் பண்ண முடியல, ரொம்ப ஸ்லோவாக தான் ஆனார். அப்படி இருக்கும்போது ரொம்பவே இவங்களோட ஸ்கோர் வந்து ரொம்ப சுமாரான ஒரு இடத்துல இருந்தது அப்படின்லாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தோன்னா அக்ஷர் பட்டேலோட விக்கெட் வந்து எடுத்து கொடுத்தது சுனில் நரேன். போல்ட் ஆக்குனாரு அக்ஷர் பட்டேலை. ஸோ அக்ஷர் பட்டேல் இருந்தால் ஓரளவுக்கு ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லி டெல்லி எதிர்பார்த்துருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டியிலும் ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் அடிச்சிருந்தாரு. அதை நடக்க விடாமல் பண்ணது வந்து சுனில் நரேன். நேற்று ஒட்டு மொத்தமாக கொல்கத்தாவுடைய ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஸோ சுனில் நரேன் பார்த்தோம் அப்படின்னா நேற்று அக்ஷர் பட்டேலை வீழ்த்தின விக்கெட் மூலமாக கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் அறுபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு. ஸோ ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டு காலமாக ஐபிஎல் தொடர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மைதானத்தில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தின பந்து வீச்சாளர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்காரு சுனில் நரேன். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மும்பைக்காக விளையாடின லசித் மலிங்கா வான்கடே மைதானத்தில் அறுபத்தி எட்டு விக்கெட்டுகள் வந்து வீழ்த்திருந்தாரு. அந்த சாதனையை முறியடிச்சிருக்காரு. ஸோ கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாவது பேட்ஸ்மேனாக களமிறங்கின குல்தீப் யாதவ் வந்து யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் கொஞ்சம் ரன்ஸ் வந்து அடிச்சு கொடுத்தாரு. இருபத்தி ஆறு பந்துகளை சந்திச்ச அவர் ஐந்து ஃபோர் ஒரு சிக்ஸஸோட முப்பத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு. ரொம்பவே வேல்யூபிளான ரன்ஸ் அப்படி சொல்லலாம். ஸோ அதனால தான் ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை வந்து எட் எட்ட முடிஞ்சது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினால. ஸோ பார்த்தோம் அப்படின்னா பெருசாக டாப் ஆர்டர்ல எல்லாம் டபுள் டிஜிட்ல இருந்தாலும் பெரிய ஒரு நாக்கு யாருமே நேற்று வந்து ஒரு அரை சதம் கூட அடிக்கல அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இருபது ஓவர் முடிவில் நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் அடித்தாங்க, ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. ஸோ நூற்று ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற இலக்கோட களமிறங்கினாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ கொல்கத்தாவோட பேட்டிங் லைனை பார்க்கும்போது இது அவ்வளோ பெரிய ரொம்பவே கஷ்டமான ஒரு ஸ்கோர் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்திலேயே Phil Salt and Sunil Narine ரெண்டு பேருமே அதிரடியாக ஆடக்கூடிய வீரர்கள். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சுனில் நரேனோட விக்கெட்டை வந்து முதல்ல வீழ்த்திட்டாரு அக்ஷர் பட்டேல். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஃபில் சால்ட் வந்து ரொம்பவே அதிரடியாக விளையாடினாரு. நேற்று அவருடைய பேட்லேருந்து படுற பந்துகள் எல்லாம் பவுண்டரியும் சிக்ஸருமா பறந்தது. ஏழு ஃபோர் அஞ்சு சிக்ஸஸோட வெறும் முப்பத்தி மூணு பந்துகள்லேயே அறுபத்தி எட்டு ரன்கள் அடித்தார். கிட்டத்தட்ட இவரே மேட்சை க்ளோஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பில் சால்ட் பார்த்தோம் அப்படின்னா நேற்று இந்த அதிரடி ஆட்டத்தின் மூலமாக பவர் பிளேக்கு உள்ளேயே வெறும் ஆறு ஓவர்களுக்குள்ளேயே அறுபது ரன்களை வந்து சேர்த்து கொடுத்தாரு Phil Salt. So Kolkata அணிக்காக ஒரு பிளேயர் பவர் பிளேயில் அதிக ரன்கள் அடிச்சது அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக ஐபிஎல் ஹிஸ்டரியிலே பவர் பிளேயில் அதிக ரன் அடிச்சது அப்படின்னா அது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக சுரேஷ் ரெய்னா தான் எண்பத்தி ஏழு ரன்கள் வந்து அடிச்சிருந்தாரு. ஸோ அந்த ரெக்கார்டு இன்னும் யாராலையும் பீட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் வந்து நேற்று இந்த ஆஃப் செஞ்சுரி அடிச்சது மூலமாக Phil Salt வந்து அந்த மைதானத்தில் மட்டும் முந்நூற்று நாற்பத்தி நான்கு ரன்களை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் ஒரே சீசனில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில். ஸோ இதன் மூலமாக பார்த்தோன்னா கொல்கத்தா மைதானத்தில் ஒரு சீசனில் அதிக ரன்கள் அடித்த வீரர் அப்படிங்கிற சௌரவ் கங்குலியோட சாதனை வந்து முறியடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் கங்குலியோட சாதனை வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல முன்னூத்தி முப்பத்தி ஓரு ரன்கள் அடிச்சாரு சௌரவ் கங்குலி. ஸோ ஒன் டவுனில் பார்த்தோம் அப்படின்னா ரிங்கு சிங்கை புதுசாக அவங்க வந்து களமிறக்குனாங்க. ரிங்கு சிங் எப்பவுமே மிடில் ஆர்டரில் வரக்கூடியவர். சரி, டாப் ஆர்டரில் வந்து கொஞ்சம் சான்சஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. பட் அது வந்து கிளிக் ஆகல. பதினோரு ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டம் இழந்துட்டாரு. அடுத்தது வந்து கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் பொறுப்பான நிதானமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி டீமுக்கு வந்து வெற்றியும் பெற்றுக் கொடுத்தாரு. ஸோ இருபத்தி மூணு பந்துகளை சந்திச்சு அவர் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு ரன்கள் அடித்தார். Phil Salt அடிக்கிறத பார்க்கும்போது அவர் கேமை ஈஸியாக க்ளோஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அவருடைய விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா அக்சர் பட்டேல். டெல்லி அணிக்காக நேற்று பந்து வீச்சில் அக்சர் பட்டேல் மட்டும் நல்லா பண்ணாரு சொல்லலாம். ஸோ நாலு ஓவர்களை வீசின அவர் பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபத்தைந்து ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா குல்தீப் யாதவால் நேற்று விக்கெட் எடுக்க முடியல. நாலு ஓவர்களை முப்பத்தி நான்கு ரன்களை வந்து விட்டு கொடுத்தாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கடைசி கட்டத்தில் வெங்கடேஷ் ஐயர் வந்தார். அவரும் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக பெருசாக, ஏன்னா ஸ்கோர் கம்மியாக இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஷாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் கடைசி பந்தில் வந்து அவர் வந்து சிக்ஸர் அடித்து மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ பதினாறு புள்ளி மூணு ஓவர்கள்லேயே நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங் ஸ்கோர் கார்டில் Phil Salt sixty eight அங்கேயே கிட்டத்தட்ட கேம் பாதி ஸ்கோர் அவரே கொண்டு வந்துட்டாரு. அடுத்து சுனில் நரேன் ஒரு பதினஞ்சு ரன்ல ஆட்டம் இழந்தார். அடுத்து ரிங்கு சிங் பதினொன்று, வெங்கடேஷ் ஐயர் இருபத்தாறு, ஸ்ரேயஸ் ஐயர் முப்பத்தாறு. ஸோ மேட்ச் வந்து ஈஸியாக அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது வெற்றி. ஸோ பன்னிரெண்டு புள்ளிகளோட புள்ளி பட்டியலில் ரெண்டாவது இடத்துல வந்து தொடர்ந்து இருக்காங்க. ஸோ தோல்வியை சந்திச்சாலும் கூட கடந்த ஐந்து போட்டிகளில் நான்கு வெற்றிகளை பெற்ற டெல்லி நேற்று ஒரு எதிர்பாராத ஒரு தோல்வி. ப்ளஸ் அவங்களுக்கு பேட்டிங் யூனிட் வந்து நேற்று கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படி சொல்லலாம். ஸோ பேட்டிங் யூனிட் கொலாப்ஸ் ஆனதுனால பந்து வீச்சளவுக்கு டிபெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோர் இல்லை. ஏன்னா இப்போ ஐபிஎல் அப்படிங்கிறது மினிமம் ஒரு one eighty to two hundred runs வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் பார்த்தோம்னா பேட்டிங் கொலாப்ஸ் ஆனதுனால தோல்வியை சந்திச்சாங்க. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு போட்டி இருக்குது. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் எதிர்த்து தங்களுடைய சொந்த மைதானமான எக்கானா மைதானம் லக்னோவில் வந்து மோத இருக்காங்க. ஸோ இந்த போட்டி பார்த்தோம் அப்படின்னா பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து தக்க வைக்கிறதுக்கு இரண்டு அணிகளுக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா லக்னோ அணி தொடர்ந்து ரெண்டு வெற்றிகள் வந்து சென்னை அணிக்கு எதிராக வந்து பெற்றாங்க. பட் கடைசி போட்டி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் கிட்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அடித்தாலும் தோல்வியை தழுவுனாங்க. ஸோ லக்னோவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பேட்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஃபார்முக்கு வந்துருக்காங்க. தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், ஸ்டாயினிஸாக இருக்கட்டும், பூரன் அண்டு கே எல் ராகுல் ஸ்டார்டிங்ல நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. டீகா கொஞ்சம் வந்து ஏழு அவுட் ஆகுறாரு. ஸோ அவர் மட்டும் சரியாக வந்துட்டாருனாக்க நல்ல ஒரு ஸ்கோர் வந்து அவங்களால போட முடியும். அதே மாதிரி அவங்களுடைய வேகப்பந்து வீச்சாளர் மயங்க் யாதவ் வந்து இன்ஜுரியில் இருக்காரு. ஸோ மறுபடியும் அவர் வந்து களமிறங்குவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது இன்னைக்கு. ஸோ ஃபிட்டாக இருந்தாருனாக்க அவரும் வந்து ஒரு அடிஷ்னல் பலமாக இருக்கும் அவங்களுக்கு. மும்பை பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட பவுலிங் நல்ல பவுலர்ஸ் இருந்தாலும் கூட நிறைய ரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பேட்ஸ்மேன்ஸ் எல்லாரும் ஒரு யூனிட்டாக சேர்ந்து செயல்பட மாட்டாங்க அப்படி சொல்லலாம். ஸோ அவங்க கடைசி போட்டியில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவங்களுக்கும் ஒரு தோல்வி. டெல்லி கேபிட்டல்ஸ் கிட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்களை வாரி வழங்கினாங்க. அதை சேஸ் பண்ண முடியாமல் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் அடித்து தோல்வியை தழுவுனாங்க மும்பை இந்தியன்ஸ். ஸோ ஒரு இரண்டு அணிகளும் கடந்த போட்டிகளில் தோல்வியோடு தான் வராங்க. இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் ஐபிஎல்ல நான்கு முறை தான் இரண்டு அணிகள் நேருக்கு நேர் மோதிருக்காங்க. அதில் மூன்று முறை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரே போட்டி தான் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அதை மாற்றி எழுதுவாங்களா, பிளே வாய் பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கான அவங்களுடைய வாய்ப்பு வந்து தக்க வச்சுக்குவாங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Jaya Plus தொலைக்காட்சியில் நம்ம தினசரி ஐபிஎல் சரவடி சொல்லியடிய சொல்லிட்டு கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான குவிஸ் காம்படிஷன் வந்து போயிட்டுருக்கு. இதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டு சரியான பதில்களை வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இன்னைக்கு அந்த பரிசு பெறக்கூடிய வெற்றியாளர்களை அறிவிக்கிறதுக்கான நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி சரியான பதிலை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்வான அந்த லக்கி வின்னர்ஸ் லிஸ்ட் தான் இப்போ பார்க்குறோம். சென்னையிலிருந்து Karthik, Raveena from Theni, Gokul from Trichy, Jothi from Sivaganga, Chitra from Chennai. அடுத்து ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கான அந்த lucky winners Prabhakaran Pudukkottai, Kannagi Chennai, Pavithra Salem, Khader Sharif Villupuram, Shalini Pudukkottai. April பதினேழாம் தேதிக்கான வெற்றியாளர்கள் ஸ்ரீரங்க மகிஷி காரைக்குடி, ராஜேஷ் கரூர், நந்தினி சேலம், வளர்மதி ராஜேஷ் கோயம்புத்தூர், சாய் அமிர்தா தேவக்கோட்டை. ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கான இந்த lucky winners Saranya Salem, Arun Madurai, Nagarajan Trichy, Karthik Thoothukudi, Usha Narayanan Maraimalai Nagar. இந்த வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி கெவின்ஸ் மில்க்ஷேக் வழங்கும் ஐபிஎல் சரவடி சொல்லியடி குவிஸ் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். சரியான பதிலை வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் அட்ரஸை வந்து தெளிவாக குறிப்பிட்டு அனுப்புங்க. ஸோ நீங்களும் கெவின்ஸ் மில்கோட அந்த அற்புதமான பரிசுகளை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.